அப்படி அம்பாள் பிறந்து இடையர் குலத்தில் பிறந்து பசுக்களை மேய்ச்சுன்னு இருக்கா. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிகிறார். அந்த தவத்தை மெச்சி சிவபெருமான் இங்கே பசுரூபத்தில் அம்பாளுக்கு காட்சி தர்றார். அப்போ அம்பாள் தவம் இருந்த காரணத்தினால வரம் கேட்டுக்கிறா. என்னென்னா இந்த இடத்துல நம்ம ஆலயம் கொண்டு வரணும், பித்ருதோஷ பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்காக நம்ம அந்த இடத்துல ஆலயம் கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறா. அதற்கான காலகட்டம் இல்லை, அதற்கான காலகட்டம் வரும்போது கோவில் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அழைச்சிட்டு சிவபெருமான் கைலாயத்துக்கு போயிடுறார். முதலாம் பராந்தக சோழன் ஆண்டன் இருக்கும்போது இந்த இடத்துல அவருடைய கனவுல சொல்லி கோவில் கட்டுகிறார். எப்படின்னா கஜபுருஷ்ட கர்ப்ப கிரகம். எல்லா ஆலயத்துலேயும் கர்ப்ப கிரகம் சதுரமாக பார்ப்பீங்க. நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஜபுருஷ்ட கர்ப்ப கிரகம்னா நம்ம ஆலயத்தில் தான். அதே மாதிரி அம்பாளுக்கு வேத சிவாகமத்தை உணர்த்தும் போது அம்பாளுடைய கவனம் திசை திரும்புது. அதனால் கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நான்கு வேதங்களை நான்கு தூண்களாக நிர்மாணம் பண்ண சொல்கிறார். உள்ள உள்ள கர்ப்ப கிரகத்தில் பார்த்தீங்கன்னா ரிக் யஜுரு ஷாம அதர்வன அப்படிங்கிற நான்கு வேதங்களும் நான்கு தூண்களாக உள்ளார இருக்கும். சுவாமிக்கு வந்து வெறும் பீடம் மட்டும்.